வணக்கம், Sri neevi studiesக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விலங்குகள் தொடர்பான பத்து பழமொழிகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அடியாத மாடு படியாது. யானைக்கும் அடி சறுக்கும்.
நாங்கள் போய் செடியை மட்டும் வச்சுட்டு.
இளங்கன்று பயமறியாது. பார்த்தால் பசு, பாய்ந்தால் புலி. பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது. கழுதைக்குத் தெரியுமா கற்பூர வாசனை? ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுததாம். யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. நொண்டிக் குதிரைக்குச் சறுக்கினது சாக்கு.